திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமானுடைய பொன்மொழிகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிகம் என்னென்னா, நான்காம் திருமுறையில் முப்பத்தி ஏழாவது பதிகமான திரு நெய்த்தானம் என்ற தலத்தில் அருளி செய்த காலனை வீழ செற்ற கழலடி இரண்டும் வந்தென் அப்படிங்கிற பதிகம்தான். அப்பர் சுவாமிகள் திருவையாறில் இருக்கிற பெருமான தேனை உண்ட பேரின்பத்தோடு அப்படி தொழுது அவரை அனுபவித்து திரு நெய்த்தானத்தை பணிந்து பாடி அருளிய திருப்பதிகங்களில் ஒன்றுதான் இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்தில் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றார் பே அப்பர் பெரு சுவாமிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்றுவன் கீழே விழுமாறு அவனை உதைத்த வீரக்கழலணிந்த திருவடிகள் இரண்டும் என் தில தலைமேல் இருத்தலை பெற்றேன் அப்படிங்கிறார். பெருமானுடைய திருவடி தன் தலை தலையில் வைத்தது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன, திருவடி தீட்சை வாங்கியிருக்காரு. தற்போதம் அற்று நின் போதத்தால் தியானிக்கும் வகையில் உன்னை தியானிக்கிறேன் அப்படிங்கிறார். பெருமானை தியானிக்கணும் அப்படின்னா பெருமானுடைய அருள் இருந்தால்தான் அப்படிங்கிறது தான் இங்கே தற்போதம் அற்று நின் போதத்தால் தியானிக்கும் வகையில் உன்னை தியானிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இரண்டாவது பாடலில் நரும் புகையும் தீபமும் காட்டி தொழும் அடியவர்களுக்கு அருள்கள் செய்து எல்லா உயிர்களுக்கும் பாதுகாவலை தரும் சிவபெருமானை தியானிக்கும் அடியேனுடைய மனம் நல்வாழ்வுக்கு உரிய செய்தியை தியானித்த செயல் போற்றத்தக்கதுன்றது. இங்கே தியானத்தை முதல் பாடலையும் சொல்கிறாரு, இரண்டாவது பாடலையும் சொல்கிறாரு. முதல் பாடலில் அவன் அருளால் நாம் தியானிக்க முடியும். இரண்டாவது பாடலில் பாருங்க, பெருமானை தூபமும் தீபமும் காட்டி தொழும் அடியவர்கள் அப்படிங்கிறாரு. அடுத்த மூன்றாவது பாடலில் சொல்கிறாரு, நெய்த்தானமாகிய அவன் உகந்தருளும் திருப்பதியை குறையிறந்து வேண்டிக் கொள்ளும் திருவடி தொண்டர்களுக்கு இளையவனாகிய எம்பெருமான் அடைவதற்கு எளியவனாய் உள்ளான் அப்படிங்கிறார். பெருமான் எளிவந்த கருணையாளனுங்கிறதை இங்கே சொல்கிறாரு. ஐந்தாவது பாடலில் சொல்கிறாரு, பெருமானை அடையும் திறத்தை அறியாது இருக்கின்றேன்னு யார் அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். அவர் சொல்கிறாருன்னா அப்போ நம்ம எப்படி அவருடைய திறத்தை அறியாமல் இருக்கிறோம்ன்றதை இங்கே சுட்டி காட்டுறாரு. அடுத்து வளைந்த பிறை சூடிய பெருமானை கூடும் திறத்தை அறியாது உள்ளேனேங்கிறார். அடையும் திறம் கூடும் திறம் இரண்டையும் இந்த ரெண்டு பாடலில் சொல்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது பாடலில் சொல்கிறாரு, தீயில் கூத்தாடும் பெருமானார் எப்படி இருக்காரான்னு சொல்கிறாரு. திருவையாறை அடைந்தவராய் தம்மை கும்பிடுவராய் வணங்கி வழி நின்று வாழ்த்துபவராகிய அடியவர்களின் நாவில் நின்று தியானம் செய்பவர் மனத்தில் உறைந்து சிறந்த நெய்த்தானத்தில் நிலையாக தங்கிவிட்டார் அப்படிங்கிறார். பெருமான் வந்து நம்மளுடைய மனசில், அடியவரோட மனசில் இருக்கிறார் அப்படிங்கிறார். எப்படின்னா கும்பிடுவர் வணங்கி வழி நின்று வாழ்த்துபவர்கள், அவர்களுடைய நாவில் நின்று தியானம் செய்பவர்களுடைய மனத்தில் நின்று விளங்குகிறார் அப்படிங்கிறாரு. ஒன்பதாவது பாடலில் சொல்கிறாரு, திருநீற்றை சந்தனமாக பூசி வேதம் ஓதி நன்மக்கள் தம்மை துதித்தலால் தாம் அவர்களுக்கு அருள் செய்பவராவார் அப்படிங்கிறார். திருநீரை நெற்றி நிறைய பூச வேண்டும் என்றதும் வேதம் ஓத வேண்டும் என்றதையும் இங்கே சொல்கிறாரு. பத்தாவது பாடலில் சொல்கிறாரு, என்றும் அழியாத நிலையை உடைய பெருமான் நிலை பெற்ற திரு நெய்த்தான திருப்பதியை உகந்து இருப்பவர் ஆவாருங்கிறாரு. அப்போ திருநெய்த்தானம் என்ற திருப்பதி என்றும் நிலை பெற்றிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பெருமான் அழியாத நிலையை உடையவருங்கிறத நமக்கு சொல்கிறார். இப்போ இந்த பதிகம் மூலியமாக நமக்கு என்ன சொல்கிறாரு? தியானம் செய்த செய்யணுன்றாரு, தூபம் தீபம் காட்டு வழிபட வேண்டும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி திரு நெய்த்தானத்து இறைவர் யார் கிட்டலாம் இருக்கிறாராம்? வாழ்த்துவார் வாயினுள்ளார், சிந்திப்பார் சிந்தையில் உள்ளார், நீதியாய் நியமமாகி நின்றார், அவரை கூடுமாறு அருகிலேன் நான் வாழ்வர அவரை நினைக்குமாறு நினைக்கின்றேன், நெய்த்தானம் என்று குறை தரும் அடியவருக்கு குழகனை கூடலாமே. அதாவது நெய்த்தானத்தை வணங்கும் அடியவர்களிடம் அடியவர்கள் வந்து எங்கே போய் கூடலாமா? நம் பெருமானை கூடலாம் அப்படிங்கிறத இந்த பதிகத்தில் சொல்கிறாரு. நாமும் பெருமானை தூபம் தீபம் காட்டி வாயார பாடி நெஞ்சார நினைந்து அவருடைய திருவடி பேற்றை நாம் அறி அடைவோம். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பாலாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு நெய்யாடியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.